Good morning friends, R M S S vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய மாடி தோட்டத்தில் வந்து ஒரு சின்ன செடியை வந்து எப்படி வாங்கி அதை ப்ராபகேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டெமோ தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது ஒருத்தவங்க வந்து கமாண்டில் கேட்டிருந்தாங்க சுதான்னு சொல்லி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வீடியோ நிறையா போட்டிருக்கேன். இப்போ தான் செடிகளை பற்றி வந்து டவுட் கேட்க போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப ஹாப்பி. நான் ஃபீவரில் இருந்தேன், இருந்தாலும் ஒருத்தவங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்களே அப்படின்னு ஆன்சர் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்கு ஒரு டெமோவாகவே காட்டிடலாம் செடியெல்லாம் தூக்கி வச்சு அப்படின்ற ஆர்வ கோளாறில் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டெமோவில் வந்து நிறையா செடி வந்து நான் குட்டி குட்டி செடியிலேருந்து உற்பத்தி பண்ணியிருக்கேன். மணி பிளான்ட்டு, அப்புறம் வந்து இன்டோர் பிளான்ட்டு, டெய்ஸி, அப்புறம் அப்புறம் கட்டிங்கில் நிறையா. கட்டிங்கை விடுங்க, ஆனால் குட்டி குட்டி செடியிலேருந்து எப்படி வருது, நான் சுற்றி எப்படி வருது, ஒரு பூ பூத்து முடிச்சோன்னே எப்படி வந்து உற்பத்தி பண்ணலாம், அதை சுற்றி உள்ள கண்டை வச்சு எப்படி வந்து அதை வந்து மாற்றி வேறு இதில் வந்து ரீபார்ட் பண்ணலாம் அப்படின்றதான் உங்களுக்கு காட்ட போகிறேன் டெமோவாக. இப்போ வந்து செடியை வந்து டெய்ஸியாக எடுத்திருக்கேன். இப்போ டெய்ஸி வந்து இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு வீக் வந்து பூத்தது. இது இன்னும் ரெண்டு நாள் மூணு நாளில் காஞ்சிரும். அது விதையை வந்து சீட்ஸும் இதிலேருந்து கலெக்ட் பண்ணலாம். இதை வந்து சீட்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அந்த தண்டு வந்து பெருசாக வந்திருக்கு. இப்படி காட்டிட்டு இது நேற்று பூத்தது. நேற்று பூத்தது வந்து ஒவ்வொரு கிளையிலையும் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். எப்படியும் வந்து இதில் பூக்கள் வந்து அவ்வளோ பூ இருக்குது. இந்த கிளைகளை பாருங்களேன், குட்டி குட்டியாக விரிஞ்சு அதுலேருந்து அப்படியே மொட்டு வச்சு. இப்போ இந்த பக்க கண்டில் வந்து அந்த ஒரு குட்டி கண்டு எடுத்து எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். வருதா? இது வந்து பூத்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு ஒரு பக்க கண்டு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். பொது பொதுன்னு இருக்குது மண். வேறு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம அப்படியே வந்து ஈஸி தான், ஈஸி மெத்தடு ப்ராபகேட்டு. இது அப்படியே இந்த குட்டி கண்டை இதில் சத்து மண் போட்டு வச்சுருக்கேன். லைட்டாக தோண்டி விட்டுட்டு இதை இப்படி வச்சாலே போதும்.
வச்சு அடுத்த ஒரு ஒன் வீக் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகி இந்த செடி வந்து இது மாதிரி உருவாகி இது மாதிரி நம்மளுக்கு
நிறைய செடிகளை வந்து நம்ம ப்ராபகேட் மெத்தடில் வந்து உருவாக்கலாம்.
இப்படி மொட்டுக்கள் விடுது, இப்படி நீளமாக வருது தண்டு பகுதி. இதெல்லாம் வந்து நான் தனியாக எடுத்து வச்சது. இங்கே பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாய் செடி. இதை கட் பண்ணி விட்டுட்டேன் பூக்கவும். இப்போ அதுலேருந்து சுற்றி வருமானு பார்க்கணும். அதில் வரல. இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து தான் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதுக்கடியில் வந்து ஒரு ஆறு ஏழு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கண்டுன்னு பாருங்கள். இது நம்ம தனியாக வேரோடு எடுத்து வேறு பாட்டில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து இப்படி அழகாக வளர்ந்து இப்படி அழகாக வளர்ந்து அழகான பூக்கள் வந்து நம்மளுக்கு அறுவடை தரும். இந்த ப்ராபகேட் மெத்தடு வந்து எல்லா குட்டி குட்டி கண்டாக சுற்றி வர்றது. அதேமாதிரி மணி பிளான்ட் கட்டிங்கும் இதே முறைப்படியே நம்ம வந்து வச்சோம்னா நிறையா செடிகள் வந்து உருவாக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.